நாம எல்லாம் ஒரே புகை வண்டியில போயிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம திரும்பி போயிட்டு இருக்கோம். நாளைக்கு ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். உங்க பேரு, ஊரு சொல்லி அறிமுகப்படுத்துங்க.
டி பன்னீர்செல்வம். பக்கத்துல சின்ன ஊர் சொல்றதா இல்லை இதே சொல்றதா?
எந்த ஊரோ சொல்லுங்க.
அணக்கரை, லோயர் அணக்கரை.
அணைக்கரை. சரி, இந்த புகை வண்டியோட சேவை எந்த அளவுக்கு இருக்குங்க? நிறை குறை சொல்லுங்க. அப்புறம் உங்களோட சொந்த பரிந்துரை கருத்தும் சொல்லுங்க.
இந்த திட்டம் நல்ல திட்டம் தான். மக்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு நல்லா
திட்டம் நல்லா இருக்கு. மத்திய அரசு வந்து இந்த பொதுமக்கள் பயனடையும் விதத்துல இந்த புகைவண்டி சேவையை கொடுத்துருக்காங்க.
இந்த சேவை
இருந்தாலும் இதோட நிர்வாகிகள் வந்து மிகச்சிறந்த முறையில உங்களுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க, கொஞ்சம் கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க தெளிவா தைரியமாவே பேசுங்க.
இல்லை ஒரு இல்லை சில சௌகரியங்கள் கம்மி, சில சௌகரியங்கள்
கம்மி எதெல்லாம் கம்மின்னு நினைக்கிறீங்க?
இது வண்டியே வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிப்பாட்டி நிப்பாட்டி வேற எங்கே போய் ரொம்ப
ஓ, இடையில தேவையில்லாம நிறுத்துறாங்க. அப்ப காற்றோட்டம் இல்ல, சரியான உறக்கம் இல்ல.
வராத. கரெக்ட்.
சரி, உங்களுக்கான இப்ப 60 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு பொதுவா ஒரு மருத்துவ வழிகாட்டுதல், ஒரு மருத்துவ சேவைன்னு இருக்கும். அது ஏதாவது இருந்ததா உங்களுக்கு?
இல்லைங்க, எனக்கு 72 வயசு ஆகுது.
இல்ல. சரி, நேரத்துக்கு உணவு கொடுத்தாங்களா?
உணவு கொடுத்தாங்க.
உணவு நேரத்துக்கு கொடுத்தாங்க. உணவு தரமா சிறப்பா இருந்ததுங்களா?
இல்லைங்க, ஒரு நாள் சிறப்பாக இருந்ததும் நல்லா இருக்கும்.
ஒரு நாள் நல்லா இருக்கு, இன்னொரு நாள் சுமாரு, இன்னொரு நாள் சரியில்லை.
ஒரு நாள் களி மாதிரி இருக்கும். அப்படிதான்.
ஓ, உங்களுக்கு ஜீரணமாக கூடிய அளவுக்கு இருந்ததா இல்ல அதை விட கொஞ்சம் மோசமா தான் இருந்ததா?
இல்லை இல்லை, ஜீரணமாக
ஆகுது. சரி, இருந்தாலும் சுவையா இருந்ததுங்களா? நறு மனத்தோட இருந்ததுங்களா?
இருக்குங்க. நறுமணம்
இருந்தது. சரி, இங்க கொடுக்குற காப்பி, தேநீர் இதெல்லாம் வந்து நல்ல தரமா இருந்ததா?
பரவாயில்ல, பரவாயில்ல.
மோருங்கய்யா?
மோர் பரவாயில்ல,
இல்ல, நிறைய பேர் வந்து ரொம்ப தண்ணி கலந்துருக்கு, சரியில்லைன்னாங்க.
தண்ணி தாங்க பரவாயில்ல. மோர் கொடுத்தாங்களேன்னு நினச்சிருக்காங்க.
ஓ, இல்லாததுக்கு அந்த வரைக்கும் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
தரம்னு பார்த்தாக்கா அவ்வளோதான், அவ்வளோதாங்க.
அதனாலதான் விட்டு கொடுக்காம பேசுறீங்க.
வேற என்ன பண்றது?
இல்ல, உங்களோட சொந்தக்காரங்களோ குடும்பத்துல யாராவது ரயில்வே துறையில பணிபுரியுறாங்களா?
அப்படிலாம் ஒண்ணும்
இல்ல, ஏன்னா அவங்களுக்கு சாதகமாவே தப்பா பேசிடக்கூடாதுங்கிற மாதிரியே பேசுறீங்க.
இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இல்லை. ஒரு நிர்வாகம்னு இருக்காங்கன்னா சில நல்லது கெட்டது இருக்கும்.
சரி சரி, தங்கக்கூடிய வசதி நல்லா சிறப்பா பண்ணியிருந்தாங்களா?
இப்போ உங்க மேலே எல்லாரும் புகழ மாட்டாங்க. இல்லைங்க, அது சுமாரான, அது ஒன்றும் சரியான வசதி இல்லை.
சுமார்னா வேற, மோசம்னா வேற.
அவங்க செய்யவே இல்லை வசதி. எங்களை கொண்டு விட்டாங்களே வந்து நீங்கள் எங்கே வேணாலும் போய்ங்க, எங்கே வேணாலும் வாங்க,
அதுக்கு பேரு சுதந்திரம், எங்க வேணாலும் போய்க்கிங்கிறது.
இல்லை ரூமே நீங்கள் வேற எடுத்துங்க அப்படின்ட்டாங்க.
அப்ப எங்களால இதுதான் முடியும், உங்களுக்கு வேணும்னா வேற பாத்துக்குங்க அப்படின்னு.
ஆமாம், பஸ் வேணா கொண்டாந்து விடுவேன்.
சரி, ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு 7 மணி நேரம் தூங்கணும்.
ஆ
7 மணி நேரம் தூங்குற மாதிரி உங்களை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்தாங்களா?
நீங்கள் அதை ஒரு நாள் கொண்டாந்தாங்க. அந்த ஒரு நாள் வந்து அவங்கவுங்க ரூமை போய் பார்த்துங்க, வேணா எதில் வேணாலும் நீங்கள் எடுத்து எடுத்து இருந்துங்க.
இல்ல, நான் கேக்குறது அதை ஏற்கனவே சொல்லிட்டீங்க.
ம்,
7 மணி நேரம் தூங்கக்கூடிய அளவுக்கு ஒரு 10 மணிக்கு கொண்டு வந்து விட்டுட்டு காலையில 6 மணிக்கு எழுப்புற மாதிரி பண்ணாங்களா?
அப்படி பண்ணலைங்க.
அப்போ முன் யோசனை திட்டமிடுதல் பத்தல.
பத்தல.
அப்ப இதையெல்லாம் அவங்க பெருக்கணும். பயணிகள் ஓய்வெடுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணணும். குளிக்கிற சௌகரியம்
2 மணிக்கு கொண்டாந்து விட்டுவிட்டு 4 மணிக்கு கிளம்புங்கிறாங்க.
2 மணிக்கு விட்டுட்டு அப்போ இது மோசம் தானே, எப்படி தூங்க முடியும்?
அப்போ என்ன பண்ணுறது? மோசம் தானே, தூங்க முடியும்.
உணவு வந்து நிறைய பேர் ருசி இல்லை, தரம் இல்லை, மனம் இல்லைன்னாங்க. நீங்க கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னீங்க. அது உங்க பெருந்தன்மைன்னு எடுத்துக்கலாமா இல்ல?
ஆமாங்க, அப்படிதான் நடக்கணும்.
பெருந்தன்மையா தான் எடுத்துக்கணும்.
அதை
உண்மையாவே அப்படியே சொல்லுங்க, பரவாயில்ல. சரி, இப்போ காசிக்கு போனீங்கல்ல, அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப நல்லாவே இருந்தது.
நல்லா இருந்தது.
நான் ஒரு 15 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்.
12 வருஷம் முன்னாடி 2012 வந்ததுக்கும் 2024 வந்ததுக்கும் என்ன வேறுபாடு பாக்குறீங்க?
எல்லாத்துலயும் வேறுபாடு. கங்கை நதி இல்லை, அந்த எரிச்சி கீழே விடுறது இல்லை இல்லை.
எல்லாம்னா ஒரு 4 விஷயம் சொல்லுங்க. அந்த பிணம் மிதக்கிறது இல்ல, ரைட்டு.
அடுத்தது இந்த கங்கையை வந்து சுத்தப்படுத்துறாங்க, மிஷினரி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
கங்கை நீர் சுத்தமா இருக்கு. முன்னாடி வந்து சாக்கடை மாதிரி இருந்தது, ரைட்டுங்க.
இவங்க சாக்கடை மாதிரி இருக்கும்.
அப்புறங்க ஐயா,
அதெல்லாம் ஓரளவு நல்லாவே இருக்கு. முன்னைக்காக இப்போ எவ்வளவு நான் டெவலப் கட்டடங்கள்லாம் பரவாயில்ல.
நல்லா, அதாவது அந்த முன்னாடி எல்லாம் ஆக்கிரமிப்பு நிறைய இருந்ததை இப்ப ஓரளவு சீர்படுத்திக்கிட்டு வராங்க.
ஆமாம்,
அதை நம்ம கண்கூடாவே பார்க்க முடிஞ்சது. இன்னும் வேற என்ன பண்ணுனா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது பெரிய இடத்து இது அவங்க என்ன ஐடியா பண்ணாங்க.
பெரிய இடம் நம்ம தாங்க ஐயா ஓட்டு போடுறோம். உங்க கருத்தை சொல்லுங்க.
ரைட் ரைட்டு ஓட்டு தான் போடலாம்.
இன்னும் இது இருந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, அந்த வழி தடங்கள்லாம் நல்லா பெருசாக போடலாம். கியூ கட்டி இருக்கலாம்.
வழித்தடங்கள் இன்னும் பெருசா சிறப்பா இருக்கணும்.
அகலமாக இருந்தாக்கா மக்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கு.
சரிங்க. இன்னும் கொஞ்சம் சிரமத்தை குறைக்கிற அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில நிறைய சௌகரியங்களை ஏற்படுத்தி தரணும்.
அதுதான்.
சரி, அப்புறங்க ஐயா, கயா எப்படி இருந்தது?
அப்புறம் என்ன நீங்கள் பரவாயில்ல,
நல்லா இருந்தது. அமைதியை உணர்ந்தீங்களா?
அமைதி
புத்தர் ஞானம் அடைஞ்ச இடத்துக்கு வந்ததை நினைச்சு, ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த இடத்துக்கு வந்ததை நினைச்சு பெருமை அடைஞ்சீங்களா?
பெருமை அடைஞ்சோம்.
ரைட்டுங்க ஐயா. அயோத்தியை பத்தி சொல்லுங்க. மிகப்பெரிய சர்ச்சை, 5 நூற்றாண்டு காலத்திற்கு பிறகு நம்ம காலத்துல அந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
உண்மை உண்மை
அப்ப அதை நினைச்சு நீங்க எந்த அளவுக்கு பெருமை அடைகிறீங்க?
பெருமை அடையிறோம்.
அப்ப அந்த பெருமை யாரை போய் சாரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது இப்போ இருக்கிற மோடியை போய் சேரும்.
மோடியை போய் சாரும். அப்போ மோடி சிறந்த தலைவர்னு நினைக்கிறீங்க, ரைட்டு.
அது உண்மை.
மோடியே இந்த அயோத்தி கோவிலுக்கு அப்பாற்பட்டு வேற எதுல எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த அயோத்தி கோவிலுக்காக அவரு இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரு, காசிக்காக பண்ணியிருக்காரு. அது போக வேற எந்த விஷயத்துல அவர் இன்னும்
வேற சில நல்ல திட்டங்கள்லாம் பண்றாங்க.
சீனா லடாக், சீனா லடாக் ரோடு.
அதாவது நிறைய பண்றாங்க.
அதாவது ஒரு வல்லரசு நாடா வரணும்னு இருக்கிற அளவுக்கு பண்றாரு, திறமையா இருக்காரு.
அதெல்லாம் ரொம்ப திறமை தான். பெரிய பெரிய இதெல்லாம் சாதிக்கிறாரு.
இப்ப சமீபத்துல அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கூட நிறைய சர்ச்சை வந்தது. ஒரு பிரதமர் தியானம் பண்ண விவேகானந்தர் பாறைக்கு வந்தப்ப, அதை பத்தி உங்க கருத்து என்னங்க?
அது வந்து முட்டாள்தனமான அது அது சொல்றது இந்த தியானம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னது ஏன் வந்து பண்ணினாரு?
எது முட்டாள்தனம்? அவர் வந்ததா? அவர் வந்ததை பெருமைப்படுத்துறதுக்கு பதிலா விமர்சனம் பண்ணது முட்டாள்தனமானதுன்னு சொல்றீங்க. ஒரு பிரதமர் நம்ம மாநிலத்துக்கு வர்றாருங்கிறத நம்ம பெருமையா மலர் தூவி வரவேற்கணும் இல்லைங்களா?
ஆமா ஆமா, அதனால வந்து ஒரு தடவைக்கு 10 தடவை வந்தாரு.
அப்போ நீங்க ஒரு மோடி ரசிகராக தான் இருக்கிறீங்க.
ஆமா, இல்லை சில திட்டங்கள் செயல்கள் வருவதில் நம்ம அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறாப்புல இருக்கு.
இதுல இருந்து நீங்க சொல்றதுல இருந்து அதான் தெரியுது, அதான் வருது. சரி, மத்திய அரசு திட்டத்துல ஏதாவது பயன் அடைஞ்சிருக்கீங்களா நீங்க?
நம்ம இல்லை பயனுள்ள ரொம்ப நல்லா வசதி.
இருந்தாலும் ஓரளவு வசதியா இருக்கிறதுனால உங்களுக்கு அதை பத்தி பெருசா எதிர்பார்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.